அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் எட்டு. கொலைகார மேலங்கி. நாங்கள் இருவரும் அந்த இடத்திலேயே பயத்தில் உறைந்து நகரும் திராணியற்று அப்படியே ஒரு நிமிடம் போல நின்றிருப்போம். ஆனால் அதுவே எங்களுக்கு ஒரு நீண்ட மணி நேரம் போல அனுபவமானது. பிறகு என் கையை ஓங்கி உதறிவிட்டு பாய்ரோ முன்னோக்கி நடந்தான். சாவி கொடுத்த இயந்திரம் போல இறுக்கமாய் போனான் அவன். அது நடந்துருச்சு என்றான் அவன். அவன் குரலிலிருந்த கசப்பான வேதனையை எனக்கு வார்த்தைகள் போட்டு விளக்கத் தெரியவில்லை. எல்லாம் செஞ்சும் என்னுடைய தற்காப்புகளையும் மீறி அது நடந்துருச்சுடா. ஹ, மன்னிக்க முடியாத குற்றம் என்னுடையதான். நான் ஏன் அவளுக்கு துணையா இல்லாம போனேன்? அதுவும் இந்த கூட்டத்துல. ஹோ, நான் முன்கூட்டியே கணிச்சிருக்கணும். எஸ், கணிச்சிருக்கணும். ஒரு நொடி பொழுது கூட அவளை நான் தனிச்சு விட்டிருக்க கூடாது. ஹோ ஹேஸ்டிங்ஸ், நீ எதுக்கு குற்றம் சுமத்திக்கிற என்றேன் நான். என் நாக்கு இறங்காமல் மேல் அன்னத்தில் அப்படியே ஒட்டி கொண்டு விட்டது. வேறு எதுவுமே பேச நாவுக்கு தெம்பற்று போனது. நடந்துள்ளதற்கு பாய்ரோவால் ஒரு சோகமான தலையசைப்பை மட்டுமே மறுப்பாய் ஆட்டிக்காட்ட முடிந்தது. உடலுக்கு அருகில் முட்டி போட்டு அமர்ந்தான். அப்பொழுது அந்த கணத்தில் நாங்கள் இரண்டாவது அதிர்ச்சியை அனுபவித்தோம். நிக்கின் கொண்டாட்டமான கீறிச்சிடும் உல்லாச குரல் படுத்துல்லியமாக அங்கு கேட்க, நிக்கே கூட அடுத்த சில நொடிகளில் அறையின் வெளிச்ச பின்னணியில் ஜன்னலின் வழியே எட்டி பார்த்தாள். சாரி, நேரமாயிடுச்சு மேக்கி என்றாள் அவள். ஆனா பிறகு அவளுக்கு முன்னால் விரிந்து கிடந்த காட்சியினை கண்டுவிட்ட அவள் உடைந்து கத்திவிட்டாள். கடுமையாக அதிர்ந்து போன பாய்ரோ வராண்டா தரையில் கிடந்த உடலை ஒரு திருப்பி திருப்பி போட்டான். நான் முன்னுக்கு வளைந்து வேகமாக குனிந்தேன். கீழே உணர்வற்று கிடந்த மேக்கி பக்லேயின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன் நான். அடுத்த நிமிடத்தில் நிக் எங்களுடன் வந்து சேர்ந்து விட்டிருந்தாள். கட்டுப்படுத்த முடியாமல் அவள் தொண்டை கிழிய வீறிட்டாள். மேக்கி, ஹோ மேக்கி, இது சாத்தியமில்லை, இது நடக்கவே முடியாது, மேக்கி மேக்கி. இன்னமும் கூட பாய்ரோ கிடந்த பெண்ணின் உடலை பரிசோதனை செய்தபடிதான் இருந்தான். கடைசியாய் ஒரு எம்பலோடு எழுந்து நின்றான் அவன். அவ அவ கேட்ட நிக்கின் குரல் உடைந்து போயிற்று. ஆமா மேடம், அவ இறந்துட்டா. ஏன் ஏன்?
யார் அவளை கொல்ல நினைச்சிருப்பாங்க? அதற்கான பாய்ரோவின் மறுபதில் உடனடியாகவும் முடிவானதாகவும் வந்தது. அவங்க அவளை கொல்லணும்னு குறி வைக்கல மேடம், குறி வைக்கப்பட்டது நீங்க. போர்த்திருந்த மேல் அங்கியினால அவனுங்க ஏமாந்துட்டாங்க. இப்பொழுது இன்னும் பெரிய அழுகை நிக்கிடமிருந்து விளைந்தது. அது ஏன் நானாகவே இருந்து தொலைச்சிருக்க கூடாது? துடி துடித்தாள். ஹோ, அது ஏன் நானாகவே இருந்து தொலைச்சிருக்க கூடாது? அதுதானே எனக்கு நல்லதா இருந்திருக்கும். ஓ, இது தெரிஞ்ச பிறகு இப்போ எனக்கு வாழ்க்கையே பிடிக்கலையே. இப்ப நான் சந்தோஷப்படுவேனா? ஏற்றுப்பேன் மரணத்தை. அவள் ஆதரவு தேடி கைகளை விண்ணோக்கி நீட்டி அலற உடனேயே நடுநடுங்கவும் ஆரம்பித்தாள். துரிதமாய் நான் கரவளையம் இட்டு அவளை ஆசுவாசமாக்குவதில் இறங்கினேன். அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடு ஹேஸ்டிங்ஸ் என்றான் பாய்ரோ. அப்புறம் போலீஸுக்கு போன் போடு. போலீஸ்? எஸ். இங்கு யாரோ ஒருத்தர் சுடப்பட்டிருக்காங்கன்னு சொல்லு. உம் பிறகு நீ மேடம் கூடவே இரு. எக்காரணம் கொண்டு அவங்கள தனியே விட்டுடாத. கட்டளைகளின் தேவையை உணர்ந்தவனாய் தலையசைத்தேன் நான். பாதி மயங்கி போயிருந்த பெண்ணை தாங்கியபடி வரவேற்பறை பிரெஞ்சு ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்தேன். அவளுடைய தலைக்கு ஒரு தலகணியை அண்டை கொடுத்து வைத்து அங்கிருந்த சோஃபாவில் அவளை சாயவிட்டேன் நான். பிறகு அறைக்குள் டெலிபோனை தேடி அறக்க பறக்கலானேன். எலேன் மீது ஏறத்தாழ மோதிவிட்ட நிலையில் துணுக்குற்று விலகினேன் நான். அவள் அங்கு அவளுடைய மரியாதை ததும்பும் முகத்தில் மிகவும் புதிரான ஒரு உணர்வை பிரதிபலித்தபடி நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்களில் மினுமினுப்பு அதிகமாக இருந்தது. காய்ந்திருந்த உதடுகளின் மீது நாக்கை ஒட்டி ஈரப்படுத்திக் கொண்டே இருந்தாள். கிளர்ந்தெழுந்தவளைப் போல அவளது விரல்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. என்னை பார்த்தவுடனேயே அவள் பேச ஆரம்பித்தாள். ஏதாவது நடந்துச்சா சார்? ஆமா என்றேன் நான் டக்கென்று. டெலிபோன் எங்க இருக்கு? ஏ எதுவும் மோசமா நடந்துடலையே சார்? ஒரு விபத்து நடந்துருச்சு என்றேன் நான் பொதுவாய். யாருக்கோ காயம் ஏற்பட்டிருக்கு, நான் போன் பண்ணணும். காயம் யாருக்கு சார்? தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பேரவா அவள் முகத்தில் தெரித்தது. Miss Buckley, Miss Maggie Buckley. Miss Maggie, Miss Maggie நிச்சயமா தெரியுமா சார்? அது மேக்கி தானே நிச்சயமா தெரியுமா சார்? நிச்சயமா எனக்கு தெரியும் என்றேன் நான். ஏன்? ஒண்ணுமில்ல. ஒருவேளை அது வேற யாதா யாராவது பெண்ணா இருந்தா கூட.
அதான் ஆதங்கத்துல கேட்டேன். ஓ, ஒருவேளை அது மிஸ்ஸஸ் ரைஸா இருக்குமோன்னு. கவனி முதல்ல என்றேன் நான். டெலிபோன் எங்க? அது இந்த சின்ன அறையில இருக்கு சார் என்றாள் அவள். அவ்வறையின் கதவை விலக்கி காட்டினாள். இருந்தது. Thank you என்றேன் நான். ஆனால் அவள் மேலும் மலங்க மலங்க விழிக்க வேண்டி வந்ததால் அழுத்தமாய் சொன்னேன், இதுதான் எனக்கு வேணும், thank you. Doctor Graham வேணும்னா? வேண்டாம் வேண்டாம் என்றேன் நான். அவ்வளவுதான், போ. எவ்வளவு மெதுவாய் முடியுமோ அவ்வளவு மெதுவாய் முறைத்தபடி வேண்டா வெறுப்பாய் வெளியேறினாள் அவள். வெளியே கதவிடுக்கில் மறைந்து கொண்டு அவள் ஒட்டு கேட்கப் போவது நிச்சயம்தான். ஆனால் அதற்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது. சீக்கிரத்திலேயே நடந்துள்ள அத்தனையும் அவளுக்கும் தெரிய வரத்தானே போகின்றது. ஒருவேளை அவள் வெளியே மறைந்து நின்று ஒட்டு கேட்டிருந்தாள் என்றால் அதை காட்டிக்கொள்ளாமல் வெகு துரிதமாக ஓடி மறைந்திருக்கவும் வேண்டும். நான் வெளியே வந்தபோது கண்ணில் ஒருவரும் தட்டுப்படவில்லை. வரவேற்பறைக்கே திரும்பி போனேன் நான். நிக் நிமிர்ந்து உட்கார முயற்சித்துக் கொண்டிருந்தாள். ஏ எனக்கு கொஞ்சம் பிராண்டி கொண்டு வந்து தர முடியுமா? அது மயக்கத்தை உடனே தணிக்கும் மருந்து. ஆகவே நிச்சயமா என்றேன் நான். நான் அடுக்களைக்கு விரைந்தேன். எனக்கு தேவையானதை கண்டேன். எடுத்துக்கொண்டு திரும்பினேன். ஸ்பிரிட்டை ஓரிரு மடக்கு குடித்ததன் விளைவு அவளை புத்துணர்வுக்கு கொண்டு வந்தது. அவள் வெளிரி போயிருந்த கன்னங்களில் நிறம் கூடியது. அவள் தலைமாட்டிலிருந்த குஷனை சற்று வசதியாக்கிவிட்டேன். நடந்ததெல்லாம் ஹோ ரொம்ப கொடூரமானது என நடுநடுங்கினாள். எல்லோரும் எல்லாமும் ரொம்ப கொடூரமானவை. புரியுது டியர், புரியுது. இல்ல, உங்களுக்கு புரியல, புரியவும் புரியாது. இவை அத்தனையும் வேஸ்ட் வேஸ்ட். அது ஆனா இருந்திருக்கணும். அது நானா இருந்திருக்கணும். ஆமா, அப்போ எல்லோருக்கும் நலமா முடிஞ்சிருக்கும். ஜுரம் கண்டவங்க மாதிரி அணத்தாதீங்க. பிறகு அவள் திடுமென அழ ஆரம்பித்தாள். அமைதியான நம்பிக்கையிழந்த ஒரு சிறு குழந்தையின் மௌன குமுறலது. அதுதான் அவளுக்கு மிக சிறந்த நிவாரணி என அப்பொழுது நான் உணர்ந்தேன். ஆகவே அவளுடைய கண்ணீரை துடைத்தெறியும் வேலையில் இறங்குவதை நான் தவிர்த்து விட்டேன். நடந்துள்ள கொடூரத்தின் வீச்சு சற்று மட்டுப்படவுடன் நான் ஜன்னல் வரை போய் நின்று கொண்டு வெளியே எட்டி பார்த்தேன். வெளிப்படையாய் அலறிய சில குரல்களை நான் சில நிமிடங்களுக்கு முன்னாலே கேட்டிருந்தேன். அவர்கள் அனைவரும் இப்பொழுது அங்கிருந்தனர். நடந்துள்ள துயரத்தை சுற்றி ஒரு அரைவட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். தன் கட்டுக்குள் அவர்கள் அனைவரையும் சற்று தள்ளி நிற்கும்படி வைத்திருந்தான் பாய்ரோ. இவற்றை நான் கவனித்துக் கொண்டிருக்கும் போதே இரண்டு யூனிஃபார்ம் போட்ட உருவங்கள் அந்த இடத்தை கடந்தபடி இப்பக்கமாய் வந்து கொண்டிருந்தார்கள். போலீஸ் வந்தாயிற்று.
நான் ஓசை எழுப்பாது சோஃபாவிலிருந்த என்னுடைய இருக்கைக்கு நகர்ந்தேன். கண்ணீரில் தோய்ந்திருந்த அவளுடைய முகத்தை உணர்த்தினாள் நிக். நான் இப்போ ஏதாவது உதவ வேண்டாமா? நோ டியர், வேண்டாம். அதையெல்லாம் பாய்ரோ கவனிச்சுப்பான், அவங்கிட்ட விட்டுடுங்க. ஓரிரு நிமிடங்கள் பேசாதிருந்த நிக் பின் சொன்னாள், பாவப்பட்ட மேக்கி, பாவப்பட்ட கிழ மேக்கி, தன் வாழ்நாள் முழுக்கவும் ஒரு ஜீவராசிக்கு கூட ரணப்படுத்தி அறியாத ஆன்மா. அவளுக்கா இது நடக்கணும்? எனக்கென்னவோ நான் தான் அவளை கொன்னுட்ட கொன்னுட்ட மாதிரி இருக்கு. பேசாம அவ இடத்துல இருந்தவளை நான் தானே தந்தி கொடுத்து கூப்பிட்டேன். நான் வருத்தம் தோய்ந்து மறுப்பாய் தலையசைத்து கொண்டேன். இத்தனை இளையவளால் எப்படி எதிர்காலத்தில் நடப்பவற்றையெல்லாம் முன்கூட்டியே அறிந்து வைக்க முடியும்? நிக்குடைய ஒரு நண்பர் வந்து இவளுடன் கூட தங்கினால்தான் ஆயிற்று என பாய்ரோ அழுத்தமாக குறிப்பிட்ட போது அவனுக்கே கூட தான் ஒரு மரணத்துக்கு சாசனம் எழுதி தருவதாய் எப்படி ஆருடம் தெரிந்திருக்கும்? நாங்கள் பேசாமலேயே அமர்ந்திருந்தோம். வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் எனக்கு ஆர்வம் மிகுந்தது. ஆனால் பாய்ரோவுக்கு கொடுத்த வாக்கினை தட்டாமல் பாதுகாக்க அங்கேயே தங்கிவிட்டேன். பாய்ரோவும் ஓர் இன்ஸ்பெக்டரும் கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த போது ஏதோ மணி நேரங்கள் கடந்து போய்விட்ட உணர்வு ஏற்பட்டது. அவர்களுடன் கூட இன்னொருவரும் வந்தார். அவர் டாக்டர் கிரகாம் என வெளிப்படையாகவே தெரிந்தது. அவர் உடனடியாக நேராய் நிக்கிடம் வந்துவிட்டார். எப்படி இருக்கீங்க மிஸ் பக்லே? இது உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு ஷாக்கா இருக்கணும். அவருடைய விரல்கள் பேசியபடி அவளுடைய நாடி துடிப்பை ப படித்தன. மோசமா இல்ல. என் பக்கமாய் திரும்பினார் அவர். அவ ஏதாவது சாப்பிட்டாளா? கொஞ்சம் பிராண்டி என்றேன் நான். எனக்கு ஒண்ணுமில்ல என்றாள் நிக், இப்போ சற்று துணிவு கொண்டவளாய். சில கேள்விகளுக்கு பதில் சொல்லும் அளவுக்கு ம் எஸ். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு சின்ன இருமலோடு முன் வந்தார். சுரத்தற்ற புன்முறுவலோடு அவரை வரவேற்றாள் நெக். இந்த தடவை நான் போக்குவரத்து விதியை மீறியதுக்காக நாம சந்திக்கல என்று நினைவூட்டினாள் அவள். இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் அறிமுகம் இல்லாதவர்கள் அல்ல என்பதை நான் கணக்கிட்டேன். இது ரொம்ப சிக்கலான விஷயம் மிஸ் பக்லே என்றார் இன்ஸ்பெக்டர். நடந்ததுக்கு நான் மிகவும் வருந்துறேன். சாரி. எனக்கு மிக பிரபலமான பெயராய் விளங்கும் திருமிகு பாய்ரோ இங்கு இருக்கிறார். இந்த சிக்கல்ல அவர் நம்ம கூட இருப்பதற்கு நாம பெருமைப்படணும். ஆ, மெஜஸ்டிக் ஹோட்டல் மைதானத்துல நீங்க இருந்தபோது உங்களை நோக்கி ஒரு சுற்று துப்பாக்கி குண்டு சுடப்பட்டதாய் கொஞ்சமும் சந்தேகத்துக்கிடமின்றி ஊர்ஜிதமா சொல்றார் அவர். அப்படியா?
நிக் ஒப்புதலாய் தலையசைத்தாள். அது ஏதோ ஒரு குளவின்னு தான் நான் ஆரம்பத்துல நினைச்சேன் என்றாள். ஆனா அது அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடியே சில வித்தியாசமான விபத்துகளை நீங்க எதிர்கொண்டிருக்கீங்க போல. ஆமா, அதிலும் அடுத்தடுத்து அவை நடந்திருப்பது ரொம்பவும் மாறுபட்டு தெரியுது. அவற்றை பற்றிய சிறு விளக்கத்தை முன்வைத்தாள் நிக். இதையெல்லாம் தான் நானும் கேள்விப்பட்டேன். ஓகே, அது எப்படி உங்களுடைய மேலங்கியை உங்க தோழியை உடுத்திக் கொள்வது போல நேர்ந்தது? வெளியே இடம்பெற்று கொண்டிருந்த பட்டாசு கொண்டாட்டங்களை பார்ப்பதில் குளிர் ரொம்ப இருந்தது, நடுங்குச்சு. அவளோட கோட்டு ஒன்றை எடுக்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தோம். வந்ததும் நான் என்னோட மேலங்கியை கழற்றி இதோ இந்த சோஃபாவில் அப்படியே போட்டேன். பிறகு மாடிக்கு ஏறி போனேன்னா இப்போ போட்டிருக்கிற இந்த கோட்டை எடுத்து போட்டுக்கொண்டேன். என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் மிஸ்ஸஸ் ரைஸுக்கு தேவையான ஒரு கோட்டையும் அவளோட அறையிலிருந்து எடுத்துக்கிட்டேன். அது கீழே ஜன்னலுக்கு பக்கத்துல தான் இப்ப கூட இருக்கு. அப்போ என்னை வெளியே கூப்பிட்டு அவளோட கோட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு மேக்கி குரல் கொடுத்தான். அது கீழே தான் இருக்கணும்னு நான் சொன்னேன். மறுபடியும் கீழேயே தேடினா அவ. அப்ப கூட அவளால எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலேன்னு அலறினா. அப்படின்னா அது கார்லயே இருக்கணும்னு சொன்னேன் நான். அவ எதிர்பார்த்தது கனமான கோட்டு, வெளியே அடிக்கிற கூதலை தாங்கும் அளவுக்கு தடிமனான கோட்டு. அதனால என்கிட்ட இருக்கிற கோட்ல கனமான ஒன்னை எடுத்துக்கிட்டு கீழே வரேன்னு சத்தமா சொன்னேன். அதனால என்ன பரவாயில்லைன்னு சொன்னா அவ. கீழே கிடந்த என் மேலங்கி எனக்கு வேணாம்னா அதையே அவ போர்த்தி கொள்வதா சொன்னான். நிச்சயமா அப்படின்னு அங்கீகரிச்சு பதில் சொன்னா அது பத்துமான்னு கேட்டேன். ஓ போதுமென சொன்னா அவ. அந்த மேலங்கி குளிருக்கு அடக்கமா இருக்குமான்னு அவளுக்கு ஏதாவது ஒண்ணு போர்த்திக்க தேவைப்பட்டிருக்கு. அப்ப சரின்னு சொன்னேன் நான். ஒரு நிமிஷத்துல கீழே வந்துடுறேன்னு குரல் அனுப்பினேன். அப்படி நான் வெளியே வந்தபோது குரல் உடைந்து போக நிறுத்தி கொண்டாள். இப்ப நீங்க உடைஞ்சு போகாதீங்க மிஸ் பக்லே, ஜஸ்ட் இதை மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு குண்டு வெடிப்பு ஓசை கேட்டுதா இல்ல வேற ஏதாவது ஓசைகள்? நிக் மறுத்து தலையசைத்தாள். இல்லை, வெடிக்கும் பட்டாசுகள் மற்றும் உஸ்ஸென்று சீரும் ராக்கெட்டுகள், அவ்வளவுதான் இதுலதான் இருக்கு என்றார் இன்ஸ்பெக்டர். இந்த கலேபர சத்தத்துல ஒரு சுற்று குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததா அதை உங்களால நிச்சயமா கேட்க முடியாதுதான். இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுல பொருள் கிடையாது. இப்படியெல்லாம் உங்க மேல தாக்குதல்கள் நடத்துவது யாரா இருக்குன்னு உங்களுக்குள்ள ஏதாவது குழு இருக்கா? ஏதாவது யூகங்கள்?
சின்னதா கூட ஐடியா கிடையாது என்றாள் அவள். என்னால கற்பனை கூட பண்ண முடியல. விட்டுடுங்க என்றார் இன்ஸ்பெக்டர். ஏதோ கிறுக்கு பிடிச்ச ஒரு பைத்தியக்காரனாதான் எனக்கு படுது. இழுத்தடிக்க போகுது இது. சரி, இன்னைக்கு இதுக்கு மேல எந்த கேள்வியும் உங்களை கேட்டு தொந்தரவு பண்ண நான் விரும்பல மிஸ். வார்த்தைகளில் சொல்வதற்கும் மேலா நடந்துள்ளதற்கு நான் ரொம்பவும் வருந்துறேன். இப்பொழுது டாக்டர் கிரகம் முன் வந்தார். நீங்க இனி மேற்கொண்டு இங்கே தங்க வேண்டாம் மிஸ் பக்லே என்றார் அவர். நடந்ததையெல்லாம் நானும் திரு பாய்ரோ கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு அற்புதமான மருத்துவ காப்பகம் எனக்கு தெரியும். உங்க மனசுக்கு மோசமான ஷாக் ஏற்பட்டிருக்கு. அதனால இப்போ உங்களுக்கு மிக முக்கியமா தேவைப்படுவது முழு ஓய்வு. நிக்கின் கண்கள் தற்சமயம் பேசிக்கொண்டிருப்போரின் மீது இல்லை. அவளுடைய பார்வை பாய்ரோ பக்கம் போயிருந்தது. இது வெறும் ஷாக்கால மட்டும்தானா? அப்படியே பார்த்தபடி கேட்டாள் நிக். பாய்ரோ இப்பொழுது நிக்கினை நெருங்கியிருந்தான். பத்திரமான இடத்துல இருப்பதா நீ உணர வேண்டும் நிக். நானும் நீ ஒரு பாதுகாப்பான இடத்துலதான் இருக்கேன்னு நிம்மதியா இருக்கணும். அங்கே உன்னை நல்லபடியா கவனிச்சுக்க ஒரு நர்ஸ் இருப்பா. அவ உன் கூடவே தான் எப்பவும் இருப்பா. ராத்திரி பகலா நீ எழுந்து பயத்துல அலறும்போது உறுதுணையா உன் கை கெட்டுக்கும் தூரத்திலேயே அவ இருப்பா. புரியுதா? எஸ் என்றாள் நிக். எனக்கு புரியுது. ஆனா உங்களுக்கு தான் ஒன்னும் புரியல. எனக்கு துளி கூட பயம் கிடையாது. எந்த நிலைமையை எதிர்பார்த்தும் நான் பயப்படல. ஓகே, என்னை ஒருத்தர் கொலை பண்ணணும்னு விரும்பினா அவங்க பண்ணிக்கலாம். ஷு என்றேன் நான். நீங்க ரொம்ப டென்ஷன்ல இருக்கீங்க. உங்களுக்கு தெரியாது, உங்கள யாருக்கும் தெரியாது. எனக்கென்னவோ திரு பாய்ரோவின் திட்டம் மிக சிறந்ததா தோணுது என்று தற்போது மிருதுவாய் டாக்டர் இடை புகுந்தார். நானே என் கார்ல உங்களை கூட்டிட்டு போறேன். இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு முழு ஓய்வு உண்டாக சின்னதா மருத்துவம் செஞ்சிடுறேன். இப்போ என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் இல்ல என்றாள் நிக். உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்குதோ செய்யுங்க, எதுவானாலும் எனக்கு ஓகே. பாய்ரோ தன் கையை அவளுடையதன் மீது பதித்தாள். எனக்கு தெரியும் மேடம், இப்போ நீங்க என்ன உணர்வீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு முன்னாடி நெஞ்சடைத்து வெட்கி தலை குனிந்து நான் நின்னுக்கிட்டு இருக்கேன். பாதுகாப்பதா சத்தியம் செஞ்சு தந்த என்னால பாதுகாக்க முடியல. நான் தோத்துட்டேன். நான் ஒரு மடையன். ஆனா ஒண்ணு மட்டும் நம்புங்க மேடம், இந்த தோல்வியினால என் மனம் புழுங்கி புதஞ்சுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் உங்களால பிரிச்சறிய முடிஞ்சதுன்னா நீங்க என்ன மன்னிச்சிடுவீங்க நிச்சயமா. போகட்டும் என்றாள் நிக், இன்னமும் அதே உயிர்ப்பற்ற குரலில்.
உங்களை நீங்களே குற்றம் சுமத்திக்க வேணாம், அதுக்கு தேவையே இல்லை. உங்களால முடிஞ்ச உச்சபட்சத்தை நீங்க செஞ்சீங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும். இதுக்கு யாராலும் எதுவும் பண்ணிருக்க முடியாதுன்னு எனக்கு விளங்குது. உங்களை விட அதிகமா செயல்பட்டிருக்கவும் முடியாது. சோ தயவு செஞ்சு மனசுடைஞ்சு போயிடாதீங்க. நீங்க ரொம்ப மேன்மையானவங்க மேடம். இல்லை, நான். இப்பொழுது சிறு இடையூறு விளைந்தது. கதவு புயலாய் திறக்கப்பட உள்ளே சார்ஜ் சேலஞ்சர் நுழைஞ்சு கொண்டிருந்தார். என்ன இதெல்லாம் என கத்தினான் அவன். நான் இப்பதான் வரேன். வாசல்ல போலீஸ்காரன் யாரோ இறந்துட்டா காத்து வாக்கல செய்தி. என்ன இந்த கூத்தெல்லாம்? ஐயோ கடவுளே, சொல்லுங்க, அது அது நிக்கு கிடையாதே. அவன் குரலில் இருந்த பரிதவிப்பை கேட்பதற்கே நாரம்சமாக இருந்தது. அப்பொழுது சட்டென நான் உணர்ந்தேன். பாய்ரோவும் டாக்டரும் காட்சியிலிருந்து நிக்கை அப்படியே உறிஞ்சி மறைத்தனர். யாராவது அவனுக்கு பதில் தர அவகாசம் கொடுக்கப்படுவதற்கு முன் அவனே மறுபடியும் கேள்வியை திருப்பினான். சொல்லுங்க, அது உண்மையா இருக்கக்கூடாது. நிக் சாகலையே? ம், சொல்லுங்க. இல்லை நண்பா என்றான் பாய்ரோ அமரிக்கையாய். அவ உயிரோடு தான் இருக்கா சொல்லிவிட்டு பின்புறம் இருந்த அவள் தெரியும்படி விலகிக் கொண்டான் பாய்ரோ. ஒரு சில கணங்கள் நம்பிக்கையற்று அவளை பார்த்து முறைத்தபடி நின்றான் சேலஞ்சர். பின் குடிபோதை கொண்டவனைப் போல குளறி பேசினான். நிக், நிக். அப்பொழுது சட்டென்று சோஃபாவுக்கு பக்கத்தில் முட்டி போட்டு அமர்ந்த அவன் அவனுடைய முகத்தை அவன் உள்ளங்கைக்குள் புதைத்து மறைத்து கொண்டு அமுக்கிய குரலில் கத்தினான். நிக், my darling, நீதான் இறந்துட்டதா நான் நினைச்சேன். நிக் உட்கார முயற்சித்தான். என்ன ஆயிடுச்சு ஜார்ஜ்? முட்டாள் போல நடந்துக்காதே, நான் பாதுகாப்பாதான் இருக்கேன். அவன் தலையை நிமிர்ந்து சுற்றுமுற்றும் மிருகத்தனமாய் பார்த்தான். ஆனா யாரோ தவறியிருக்காங்க, போலீஸ்காரன் சொன்னான். இதற்கு ஆமோ என்றாள் நிக். மேக்கி, பரிதாபத்துக்குரிய கிழ மேக்கி. ஹோ! ஒரு சுழிப்பு அவள் முகத்தை திருகியது. பாய்ரோவும் டாக்டரும் முன்னுக்கு ஓடி வந்தனர். கிரகம் அவள் நடக்க உதவினார். இரு ஆண்களும் ஆளுக்கு ஒரு பக்கமாய் அவளை தாங்கி நடத்தி அறையை விட்டு வெளியேற உதவினார்கள். எத்தனை சீக்கிரமா நீங்க போய் படுக்கையில படுக்கிறீங்களோ அத்தனை நல்லது உங்களுக்கு என மருத்துவ குறிப்பு தந்தார் டாக்டர். உங்களை நான் இப்பவே என் கார்ல அழைச்சிக்கிட்டு போக போறேன். மிஸ்ஸஸ் ரைஸ் கிட்ட உடனடியா நீங்க கொண்டு போக தேவையான ஜாமான்களை எல்லாம் நான் ஏற்கனவே பேக் பண்ண சொல்லிவிட்டேன். அவர்கள் அறையை விட்டு மறைந்தனர். சேலஞ்சர் என் கையை பிடித்தான். எனக்கு ஒன்னும் விளங்கல. அவளை எங்கே கூட்டிட்டு போறீங்க? நான் விளக்கினேன். ஓ, அப்படியா? ஆனா என்ன சோகமான காரியம் நடந்திருக்கு ஸ்ட்ரிங்ஸ். ஹோ, தாங்கலையே.
வந்து கொஞ்சம் குடிங்க என்றேன் நான். நீங்க எல்லாருமே தூள் தூளா சிதறியிருக்கீங்க, அதுதான் சிறந்ததுன்னு நினைக்கிறேன். நாங்கள் டைனிங் அறைக்குள் சேர்ந்தோம். கெட்டியான விஸ்கியையும் சோடாவையும் ஒன்றாய் கலக்கும் போது, த பாருங்க என்றான் அவன். அது நிக்குக்குன்னு தான் நான் நினைச்சேன். கமாண்டர் சேலஞ்சரின் உணர்வு பூர்வமான வெடிப்பின் மீதே எனக்கு சந்தேகம் வந்தது. காதலை அதிகம் வெளிப்படையாய் காட்டும் காதலன் என்றுமே இருந்தது கிடையாது. எஸ். அத்தியாயம் எட்டு முடிந்தது. அகதா கிறிஸ்டி.